இன்னைக்கு எந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, சாமி இயக்கத்தில்
இன்னைக்கு எந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, நலன் குமாராசாமி அவர்களுடைய இயக்கத்தில் கார்த்தி அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்திருக்கிற வா வாத்தியார் படம், Vaa Vaathiyaar படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம்.
வா வாத்தியார வா அப்படின்னு கூப்பிடு. படத்தோடைய வந்து ஒன்லைன் என்னென்னா, எம்ஜிஆரோட ஒரு பரம விசிறியாக இருக்கிற நம்ம ராஜ்கிரண் வந்து அவருக்கு பிறக்கிற பேரை வந்து எம்ஜிஆரோட இறந்த அதே டைமில் பிறக்கிறனால அவர் எம்ஜிஆர் தான் மறுபிறப்பு எடுத்திருக்காருன்னு நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு.
எம்ஜிஆரவே பிறந்திருக்காரு.
பட் ஆனால் அந்த பிறந்த அந்த பேரன் வந்து கார்த்தி என்னவா இருக்காருன்னா நம்பியாரை வந்து வழியை பின்பற்றி போயிட்டு இருக்காரு. கடைசியில் வந்து அவர் வந்து எம்ஜிஆர் மாறினாரா இல்லையா அப்படின்றதான் கதை.
எம்ஜிஆராக மாறினாரா இல்லையா? ஸோ படத்தோடைய பாசிட்டிவ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் படத்தோடைய டெக்னிக்கலாக சூப்பராக இருந்துச்சு. சினிமோட்டோகிராஃபியாக சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. கேமரா ஒர்க்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
Technically sound.
சவுண்டான ஒரு நல்ல படம். அது போக ஆர்ட் ஒர்க்குமே கரெக்டான அந்த ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து எல்லாமே சூப்பராக ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்க்ரீன் முன்னாடி உண்மையாகவே ஒரு அழகாக இருக்கிற மாதிரி, எந்த ஒரு இடத்துலையுமே அது சீப்பஸ்ட்டாக இல்லாத மாதிரி எல்லாமே கிராண்டாக இருக்கிற மாதிரி இருக்குது.
இது வந்து
சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க.
ஒரு ஃபிக்ஷனல் சிட்டி நடக்கிற மாதிரி கதையை மாற்றி ஒரு மாதிரி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அங்கங்கே வந்து பிளாக் காமெடிஸ் வந்து நல்லா ஒர்க் ஆகிருந்துச்சு. கொஞ்சம் நம்மளுக்கு சிரிப்பு ஆஹா ரொம்ப சிரிக்க லைட்டாக நமக்கு அங்கங்கே சிரிப்பு கொடுத்துட்டே போகுது படம். கார்த்தி வந்து இந்த படத்தை வந்து சூப்பராக நடிச்சிருக்காரு. அவர்
அவர் தான் தூக்கி பிடிச்சி கொண்டு போயிட்டுருக்கிறாரு.
தூக்கி பிடிச்சி இழுத்துட்ருக்காரு படத்தை.
ஆமாம்,
அங்கே அவர் வந்து ரெண்டு வெர்ஷன் ஆஃப் இன்னொரு ஃபஸ்ட்டு வந்து நான் அவர் எப்பயும் பார்க்குற கார்த்தி வெர்ஷன் ஒரு வெர்ஷன் இருக்கும், நாட்டியான அந்த வந்து ஒரு அப்படி இருக்க ஒரு கார்த்தி ஒரு டைப் இருக்காருன்னா, அங்கிட்ட அப்படியே ஆப்போசிட்டில் எம்ஜிஆர் வெர்ஷன் கார்த்தி ஒருத்தர் வராரு.
ம், ஆப்போசிட்டாக அன்னியன் வெர்சனாகவும் திடீர்னு வருவார்.
அன்னியன் மாதிரி எம்ஜிஆர் திடீர்னு எம்ஜிஆர் கார்த்தி வராரு. எம்ஜிஆர் கார்த்தி வந்து அவர் பேசுகிறது டோன் கீன்லாம் நல்லா இருக்குது. பட் ஆனால் 80s 70s கிட்ஸ்லாம் இதை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ரிலேட் பண்ணிக்குவாங்க.
அந்த படங்கள்லாம் பார்த்தா அந்த ஒரு இதில் வைப்பில் அந்த ஒரு இதில் இருப்பாங்களா? அப்போ வந்து
பழைய எம்ஜிஆர் படங்கள்லாம் நிறையா பார்த்து அதில் ஊறி போனவங்க இதை பார்க்குறப்ப அவங்களுக்கு இன்னும் நல்லா பிடிக்கும் இந்த படம் ஆக்டிங்லாம்.
நம்மளும் அந்த படம் பார்த்துருக்கோம், நிறைய எம்ஜிஆர் படம்லாம் பார்த்துருக்கோம். பட் அந்த அளவுக்கு கனெக்ட் ஆகுமா அப்படின்னு
அந்தளவுக்கு நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் புரியலை, ஒரு சில இதெல்லாம் புரியலை.
புரியல. ஆமாம்,
அதில் அவர் எம்ஜிஆர்னா அவர் எம்ஜிஆர் இப்படிலாம் பண்ணுவார், அப்படி பண்ணுவார், அவர் மேலே எவ்வளோ உசுராக இருந்திருக்காங்க அப்போன்ற மாதிரி நிறையா விஷயம்.
நிறைய அப்படி பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக படம் வந்து பிடிக்கும்.
இது மித்த ஆக்டர்ஸ்லாம் அவங்க கொடுத்த ரோல் பண்ணியிருக்காங்க. நம்ம நல்லா
எல்லா ஆக்டருமே கரெக்டான ரோல் பண்ணியிருக்காங்க. ராஜ்கிரண் அவங்களுமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி படங்கள்லாம் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்லோவாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் கொஞ்சம் ஆக்டிவாக நல்லா அந்த நல்லா
இதில் நல்லா ஸ்லோவாக நல்லா மீன்ஸ் ஸ்லோ மீன்ஸ் அவன் என்ன சொல்ல வரான்னா, அவர் வந்து மெதுவாக நடப்பார், ரொம்ப வயசானவர் அப்படியே அப்படியே
மெதுவாக இப்போ வயசானதுனால. ஆனால் இதில் எங்கே ஒன்று காமிச்சிருக்கிறாங்க. பட் ஆனால் அது தெரியவே இல்லை பார்க்கும்போது. பரவாயில்லையே, அது அந்த ஒரு ஆக்டிவாக இருக்கிற மாதிரி உண்மையாகவே அது சூப்பராக இருந்துச்சு.
ஆக்டிவாக பண்ணியிருந்தார். அப்புறம் வந்து கிருத்தி செட்டி அவங்க வந்து அவங்களுக்கு என்ன
அவங்களுமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. வராங்க போகிறாங்க.
வராங்க போகிறாங்க, அழகா சரி சரி வந்தாலே போதும், அவ்வளோதான். மற்ற எல்லா கேரக்டர்ஸுமே அவங்கவுங்களுக்கு கொடுத்த ஒரு சின்ன சின்ன பார்ட்டை முடிச்சு கொடுத்துட்டு போயிட்டுருக்காங்க.
ம்.
அப்புறம் வந்து படத்தில் வர ஒரு மேஜரான ஒரு 4-5 ஃபைட் சீனாக 3-4 ஃபைட் சீன்ஸ் வந்து தரமாக நல்லா பண்ணியிருக்காங்க. அதுலேயும் வந்து கிளைமேக்ஸ் ஃபைட் சீன் வந்து அதாவது ஜான்விக் ஸ்டைலில் எல்லாம் இறங்கிடுறாங்க.
கிளைமேக்ஸ் ஃபைட் சீனில் வந்து ஆயுதங்கள்லாம் வச்சு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம பார்க்கலாம்.
ஸ்டேஜ் பை அந்த ஃபைட்டே வந்து 1 2 3 3 ஸ்டேஜாக நடக்கிற ஃபைட் வந்து நல்லா இருக்குது.
1 2 3 சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க அது.
சனா வந்து மியூசிக் மிரட்டிட்டார். சனா வந்து எப்பயும் போல் எந்த படத்துலையும் மிரட்டலா மியூசிக், அவர் ஒர்க்கை கரெக்டாக மியூசிக்கில் மிரட்டி விட்டார்.
அந்த சாங்ஸுமே பார்த்தீங்கன்னா ஓல்டு சாங்கை எடுத்து அதை வந்து ஃபஸ்ட்டு அந்த லிரிக்ஸை மட்டும் வச்சுட்டு திரும்ப அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய ஓன் லிரிக்ஸ் ஆட் பண்ணி அது ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலாக வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. உண்மையாகவே அது சூப்பராக இருந்துச்சு.
அந்த அந்த சாங்கில் தான் வந்து ஒரு சின்ன பழைய எம்ஜிஆர் வந்து இப்போ கரண்ட் ட்ரெண்டுக்கு டான்ஸ் ஆனால் எப்படி இருக்குன்ற மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தாங்க.
அந்த மாதிரி பண்ணி
அதுவும் இல்லாமல் பழைய நான் ஆணையிட்டல் அந்த மாதிரி எம்ஜிஆருடைய அந்த நல்ல பாட்டெலாம் இருக்கும்ல, அதெல்லாத்தையும் ஒரு மாதிரி ஒரு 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 ரீமிக்ஸ் மாதிரி ஒன்று ட்ரை பண்ணி ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க.
ம்.
நல்லா குரூவியாக சூப்பராக இருந்துச்சு.
அதேமாதிரி இன்னொரு பாசிட்டிவ் வந்து எடிட்டிங் வந்து உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. எடிட்டிங்கில் வந்து ஒரு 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 டிரான்சிஷன் இருக்கும், ஒரு மிரர் முன்னாடி, அதாவது எடிட்டரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது எடிட்டிங் இதில் தான் வந்து உண்மையாகவே
அது விஎஃப்எக்ஸில் வராது. 2-3 டிரான்சிஷன், அதாவது அந்த மார்வல் டிரான்சிஷன் சொல்லுவாங்கள்ல, ஒரு திருதுப்புன்னு ஒரு டிரான்சிஷன் வந்து நம்ம எதிர்பார்த்துருக்கோம், இப்படி டிரான்சிஷனா அப்படின்ற மாதிரி. டிவி பார்த்துட்டு இருப்பாங்க, டிவிக்குள்ளே போய் கேமராக்குள்ளே போய் திரும்ப அங்கிட்டு இருக்க டிவி இன்னொரு இது ஓப்பன் ஆகும்.
அது இன்னொரு இதில் இருந்து
இந்த மாதிரி கொஞ்சம் நிறைய டெக்னிக்
அதான் எனக்கு அதை பிடிச்சது வந்து அந்த எம்ஜிஆரும் கார்த்தியும் அந்த மீட் பண்ணுற மாதிரி ஒரு போர்ஷன் அது அப்படியே ஒரு டிரான்சிஷன் பண்ணியிருப்பாங்க.
மீட் பண்ணிக்கிறேன்.
உண்மையாகவே சூப்பராக அது பண்ணியிருக்கிறாங்க.
ஆக்சுவலாக இன்னொரு பாசிட்டிவ்னா இந்த இன்டர்வல் போர்ஷன் வந்து உண்மைக்குமே நல்ல சூப்பராக இருந்துச்சு.
ம்.
அதாவது படமே வந்து அந்த ஃபஸ்ட்டு 33 அப்புறம்தான் அந்த ஸ்டார்ட் ஆகுது.
30 மினிட்ஸுக்கு அப்புறம் தான் அந்த கதையே அந்த ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கும்.
அங்கே போகிற படம் அந்த இன்டர்வல் போர்ஷன் வந்து நல்லா நல்லா சூப்பராக ஒர்க் ஆயிருக்கு.
அப்போ தான் நம்மளுக்கு அந்த தீமே தெரியுது, என்ன இது அப்படின்னு நம்ம அப்போ தான் அந்த இதை வந்து பிடிச்சி கொண்டு போகுது.
எதை நோக்கி இந்த படம் போக போகுதுன்ற அப்படின்ற ஒரு இதே இப்போ
அதை செட்டப் பண்ணுறதுக்கு லேட் ஆயிடுச்சு அவங்க.
ஸ்லோ பேஸ் தான். ஆனால் நல்லா இருக்குது. பட் ஆனால் ஒரு ஸ்லோ பேஸ்டாக இருக்கிறது வந்து ஒரு சில பெரிய மைனஸாக இப்போ ஃபீல் ஆகுது.
ஆ.
அதுவும் இல்லாமல் படத்தில் வந்து ஆன் அண்ட் ஆஃபாக தான் படம் போய்கிட்டு இருக்குது.
ம்.
திடீர்னு ஒரு பக்கம் நல்ல ஒரு ஒரு சில நல்லா இருக்க மாதிரி போயிட்டு திடீர்னு அது அப்படியே ட்ராப் ஆகிட்டு இப்படியே போயிட்டு போயிட்டு வர மாதிரி இருக்குது படம்.
பக்கத்தில் இருக்கவரும் திடீர்னு இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது முழிச்சிருக்காரு, திடீர்னு பார்த்தா தூக்கிட்டு கொரட்டை விட்டுக்கிட்டு இருக்காரு.
திடீர்னு தூக்கி போய்க்கிறாரு.
என்னடா அது, அது எப்படி கதைக்குள்ளே டக்குன்னு போயிட்டு அப்படியே கதைக்குள்ள திடீர்னு சாங் வரனா அப்படியே முழிச்சிட்டு திடீர்னு ஒரு நல்ல காமெடி எல்லாரும் சிரிக்கும் போது டக்குன்னு அதை கனெக்ட் ஆகிட்டு திரும்ப வந்து அப்படியே ஸ்லோவாயிருது.
ஆக்சுவலி டியூரேஷன் எல்லாம் கம்மியாகவே இருந்தாலும் இதோட அந்த ஸ்லோ பேஸ்டாக இருக்கிறது வந்து அங்கங்கே நடக்கிற அங்கங்கே ஒரு சில விஷயங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தாலும் நம்மளுக்கு அது டயரிங்காக ஃபீல் ஆயிடுது. அதனால் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஸ்லோ பேஸ் தான் அந்த படத்தோட பெரிய மைனஸாக நான் பார்க்குறேன்.
ம்.
இது வந்து நலன் குமாரசாமியோட சூதுகோம்லாம் எதிர்பார்த்து வந்துடுறீங்கன்னா அவங்களுக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக அந்த படம் இருக்கும்.
ஆமாம், ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு காமெடி என்ன உளுந்து சிரிக்கிற மாதிரி காமெடிலாம் இல்லை. சில இது காமெடி இருக்கும்,
அதாவது அந்த படத்தை சீனுக்கு சீன் காமெடின்ற இது வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஹை லெவல் காமெடியாக இருக்குது.
யோசிச்சு சிரிக்கிற மாதிரி இருக்கும்.
யோசிச்சு சிரிக்கிற மாதிரி.
யோசிச்சு ஒரு 2 நிமிஷம் கழிச்சு கூட நீங்கள் சிரிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் காமெடி.
கொஞ்சம் கொஞ்சம் ஹை லெவலாக கொஞ்சம் பிளாக் காமெடி தான், கொஞ்சம் டக்குன்னு வர காமெடியில் கொஞ்சம் பொறுமையாக அது ஒரு ஸ்டைல் காமெடி, அந்த ஒரு காமெடி ஸ்டைலில் இருக்குது. இது வந்து நிறையா பேர்த்துக்கு ஒர்க் ஆகுமான்னு சொல்ல முடியாது. வேறு ஒரு சில ஒர்க் ஆகாமல் போகலாம்.
ஒரு சில பேருக்கு ஒர்க் ஆகலாம், போகலாம்.
மொத்தத்தில் வந்து இந்த படம் வந்து தமிழ் சினிமா கொண்டாட தவறிய ஒரு சிறந்த படைப்பு.
அதான் இன்றைக்கி தான்டா ரிலீஸ் ஆயிருக்கு.
இந்த படம் அடுத்த வருஷம் வரப்போ இதுதான் சொல்லுவாங்க, இது ஒரு அண்டர் ரேட்டட் ஜெம் அப்படின்னு, இது யாரும் சேவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு.
ஆமாம், மெய்யழகன் இப்படி தான் வந்து ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆகும்போது எல்லாம் வந்து என்னடா படம் இப்படி ஸ்லோவாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படி
திரும்ப அடுத்து ஓட்டிட்டு வந்தோம், ஏன்னா இந்த படத்தையாடா இப்படி, என்னடா இப்படி இருக்கீங்கடா.
அதான் சொல்ல முடியாது. இப்போ நம்ம அந்த படத்தை ஸ்லோவாக இருக்குன்னு நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணால் அப்புறம் அந்த இந்த ஸ்லோ நம்ம பழகிட்டு இது நம்ம இப்படி தான் இருக்கும் நம்ம மைண்ட் செட் ஃபிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்க்குறப்ப அந்த படம் நல்லா இருக்கும்.
ஆமாம், ஆனால் இந்த படம் வந்து விறுவிறுப்பாக இருந்தால் தான் நல்லா இருந்திருக்கும். என்னோட
இந்த படம் வந்து விறுவிறுப்பாக இருக்குது, பட் ஆனால் கொஞ்சம் ஆனால் ஒர்க் ஆகாமல் போயிட்டு
அதான் கொண்டு வர அதான் ஒர்க் ஆகலை சில இதில், அதனால
ஒரு சில விஷயம் தான் அந்த 80s கிட்ஸுக்கு ஒர்க், 70s கிட்ஸுக்கு ஒர்க்.
80s கிட்ஸுக்கு வந்து ஒர்க் ஆகலை அந்த படம்.
அப்போ அந்த எம்ஜிஆர் மேலே அந்த ஒரு ஊறி போயிருப்பாங்களே அவங்களுக்கு அந்த படம் வந்து இன்னும் ரொம்ப சூப்பராக பிடிக்கும்.
ம்
அதுவும் இல்லாமல் இப்போ கரெக்டாக அவர் பர்த்டே வேறு, படம் போஸ்ட் பண்ணி கரெக்டாக அவர் பர்த்டே கிட்ட ரிலீஸ் ஆனது ஒரு ட்ரிபியூட், நல்ல ஒரு எம்ஜிஆர் ஃபேன்ஸ் கொண்டாடும் வெற்றி அந்த படம்.
பர்த்டே வருது, பர்த்டே அது ஒரு ட்ரிபியூட்டாக வந்து கொடுத்த மாதிரி இருக்குது. ஸோ vaa vaathiyaar படம் இன்றைக்கி தேட்டரில் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. போய் பார்க்குறவங்க தாராளமாக ஒரு ஒன் டைம் ஓகேவான படம் தான்.
பார்க்கக்கூடிய ஒரு பாப்கார்ன் ஃப்ளிக்.
இது போன்ற இன்னொரு ஒரு சூப்பரான ஒரு ரிவ்யூ வீடியோவில் வந்து சந்திக்கிறோம். ஸோ உங்கள்கிட்ட விடைபெறுவது நான் உங்கள் விஜய் விஸ்வா அண்டு.
ஆர்கே.